ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோம். திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வார ராசி பலன்கள் என்ற என்பது ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய நம்மளுடைய உத்தியோகம், நம்மளுடைய சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு சொத்து பரிமாற்றமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கெடுதலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் பழி பிரச்சனைகள்லாம் வரப்போகிறது, இந்த வாரத்திற்கான சில சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் சில பிரிவினைகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது, என்னென்ன நம்ம பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இந்த வாரத்திற்கான என்ன பரிகாரம் பண்ணிட்டா அதிலிருந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் பன்னிரெண்டு ராசிகளுக்கான சொல்லியிருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். கன்னியா ராசி நேயர்களே, திங்கட்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரையிலும் உண்டான பலன்கள். உங்களை நீங்களே நம்பலைன்னா உங்களை வேற யாரும் நம்ப போறா? நினைச்சு பாருங்க. உங்களை நீங்களே நம்ப நீங்கள் நம்பலைன்னா வேற யாரும் உங்களை நம்ப போறா? இந்த இந்த விஷயத்த முதல்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன், உங்களுடைய முயற்சிக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய தடை தடைகள் எல்லாமே வெற்றி அடைய போறது. kanni rasi பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட், நிறைய ஒரு நல்ல நல்ல ஒரு திருப்பு முனை வாரமாக உங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு அமையும். நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல பாராட்டுக்கள், நிறைய நல்ல விஷயங்கள். ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்க, ஒரு ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. அதாவது இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றது தான் வாழ்க்கை. எப்போதுமே ஒரே சீராக போயிட்டா அதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை. கணவன் மனைவியாக இருந்தால் சண்டை வந்தால் தான் கணவன் மனைவி, ஒத்துமையாகவே இருந்துட்டா அதுக்கு பேர் கணவன் மனைவி இல்லை. சிறு சிறு சண்டைகள், சச்சரவுகள், திரும்ப பேசுறது, சந்தோஷமா இருக்கிறது எல்லாமே இருந்தால்தான் கணவன் மனைவி. அதே போல தான் எல்லாமே. அது போல கன்னியாராசி பொறுத்தளவுக்கு ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டிருக்கலாம், ஒரு நேரத்தில் கஷ்டப்பட்டிருக்கலாம், ஒரு வருஷத்தில் கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனால் கஷ்டமே வாழ்க்கைங்கிறது கிடையாது இல்லையா? அது மாறும். சில பேருக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்குது. சில பேருக்கு டில் now இன்ன வரைக்கும் கல்யாணம் ஆகாத பர்சன்ஸ் எல்லாம் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் விவாகரத்தாகி விவாகரத்து ஆகாமல் கல்யாணம் ஆகாமல் இந்த வாரத்துலலாம் இந்த வாரத்தில் சில விஷயங்கள்லாம் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு வீடு வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான ஒரு நல்ல யோ யோகமான சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளானிங் பவர் ப்ளஸ் ஃபோக்கஸ் அதிகரித்தால் நல்லது. நேர்மையான வெற்றி உங்களுக்கு என்றைக்குமே உண்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு ப்ளஸ் ஓவர் திங்கிங் மட்டும் கட்டுப்படுத்த வேண்டும், இல்லைன்னா கஷ்டம்.
நிதிநிலை உயர்வாக இருக்கும். வேலை வியாபார நேரத்தில் ஸ்டடி குரோத் இருக்கும். குடும்பத்தில் நன்னா இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு காலமாக அமையும். ஆணாக இருந்தாலும் பெண்ண மாணவ மாணவிகளுக்கு நல்ல காலமாக அமையும். அதே போல் ஒரு அன்சிட்டி, நர்வஸ் டென்ஷன், சில விஷயங்கள் பயம், நடுக்கம், சில விஷயங்கள் இருக்கும் மனசில். என்னடா இது இப்படி நடக்குமா ஒரு பயம் இருக்கும். பயம் இல்லாமல் இருக்கும், ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கும். ஆனால் பயமே வாழ்க்கை இல்லை, கவலைப்படாதீங்க. ஸ்டொமக் இஷ்யூ இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்லெஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தூக்கம் ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஷைன் பண்ணுவீங்க. என் என்ன தான் நீங்கள் ஒர்க் லோடு கூட, நான் ஓவர் டைம் கூட எடுத்து செய்கிறேன், என்ன ஒன்றும் பண்ண முடியாது, நான் செய்கிறேன், ஒரு கை பார்த்துறேன், முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டீங்க. கன்னி ராசிக்காரர்கள் வாடா ஒரு கண்ணு பார்த்துக்கலாம். பெண்களாக இருந்தால் கேட்கவே வேண்டாம். அதிக நம்பிக்கை, ஒரு புத்திசாலி புத்திசாலித்தனம். ஒரு ஒரு காலத்தில் பெண்கள் வந்து எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த காலத்தில் இப்போ கன்னியாராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், இப்போ இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப அதி புத்திசாலித்தனமாக இருக்கிறாங்க. புத்திசாதுரியம் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருக்குது. ப்ரொமோஷன்ஸ் ஆர் சேலரி டிஸ்கஷன்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறதோ இல்லை சம்பள உயர்வோ இதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உங்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ பட் ஸ்டடி ப்ராஃபிட்டாக இருக்கும் பிஸ்னஸ்லலாம். ஸோ கவலைப்படாதீங்க. நியூ கஸ்டமர்ஸ் பில்டப்லாம் உங்களுக்கு நிறையா இருக்குது. பார்ட் பார்ட்னர்ஷிப் ஸ்டேபிள்லாம் உங்களுக்கு நிறையா வரும். So service service based business business best result உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க. ஃபேமிலி பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு ஹோம் பீஸ், குட் நியூஸ்லாம் இருக்கும். ஃபாதரோட அப்பா இருக்காங்கன்னா அப்பாவோட ஹெல்த்தில் இன் ஹெல்த் இம்ப்ரூவ்லாம் நிறையா இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. சிங்கிள்ஸுக்கெலாம் நியூ இல்லை நியூ இந்த வாரத்தில் புது ஏதாவது ஒரு காதல், ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். நல்ல சேவிங்ஸ் பண்ணுங்கள். சொத்து விஷயத்தில் இந்த வாரத்தில் கவனமாக பேசுங்க. இந்த வாரத்தில் சில விஷயங்களை கவனமாக முடிவெடுங்க. கையெழுத்து போட போகிறீங்க, இந்த வாரத்தில் ஏதாவது கையெழுத்து போட போகிறீங்க, ஏதாவது முக்கியமாக டெசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பெரியவர்கள் ஒரு வார்த்தை கேட்டு முக்கியமாக இறைவன் கிட்ட பர்மிஷன் வாங்கிக்கோங்க. சுவாமி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு செய்யுங்க. கன்னியாராசிக்கார உத்தர நட்சத்திரம் கன்னியாராசி, அஸ்த நட்சத்திரம் கன்னியாராசி, சித்திரை ஒன்று ரெண்டு பாதம் கன்னியாராசிலாம் இறைவன் கிட்ட ஒரு அனுமதி வாங்கிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எது இஷ்ட தேவதையோ ஒரு ஒரு அனுமதி, நான் இதை செய்யலாமா, ஒரு பூ கட்டி போடுறது, ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு ஒரு உத்தரவு வாங்கிட்டு செஞ்சீங்கன்னா சிறப்பு. சுபம், வாழ்க வளமுடன்.